ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த வைகாசி முடிவதற்குள் நீ கேட்ட ஒரு வரம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய மனதை நீ ஆனந்தமாக வைத்துக்கொண்டு நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும் என்பதில் நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு செயலையுமே நீ செய்தாயானால் நிச்சயம் நீ கேட்ட வரம் உனக்கு கிடைக்கும். பல நாட்களாக இழுத்தடித்த சில விஷயங்கள் விரைவாக இனி நடந்து முடியும். துன்பமான வினைகளை எல்லாம் அனுபவித்து நீ முடித்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் மட்டுமே வரப்போகின்றது. நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது உனக்கே தெரியாது. உன் வாழ்வில் இன்னும் சில நாட்களில் அந்த மாற்றத்தை நீ உணரப் போகின்றாய். அதுவரை உன்னுடைய மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்திரு. இந்த வைகாசி முடிவதற்குள்ளே நிச்சயம் அது நடக்கும். இது என் மீது சத்தியம். நீ கேட்ட வரம் எது என்று உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? இல்லையென்றால் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கொள். அல்லது உனக்கு கிடைக்கும்போது அதை நீயே தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு அது எவ்வளவு முக்கியம் என்பது உனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாதே. நான் உனக்கு ரகசியமாக தருகிறேன். அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அது உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்தி கொண்டே இருக்கும். நீ கேட்ட வரம் அது தாமதமாகாமல் உடனே கிடைக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன். எப்போது என்ன நடக்கும் என்று எதிர்பார்த்து நீ காத்திரு. நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். நீ எதிர்பார்த்தது போலவே அந்த வரம் உன் கையில் வந்து சேரும். நினைத்து பார்க்காத அளவிற்கு அதை பல வெற்றியை தரும். இதுவரை தடைப்பட்டு கொண்டிருந்த அந்த விஷயம் இனி விரைவாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் உன்னுடைய துன்பமான கர்மாக்களை எல்லாம் நீ கரைத்து முடித்து விட்டாய். அந்த துன்பத்தை அனுபவித்தே நீ அந்த கர்மாவை ஒழித்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து நிற்கப் போகின்றது. ஆனந்தத்தை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த மாதத்திற்குள் வரப்போகிறது. நல்ல மாற்றங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. நீயே யோசித்துப்பார். உன் வாழ்வில் இன்னும் சில நாட்களில் அந்த மாற்றத்தை நீ உணரப்போகின்றாய். அதை உணரும்போது உனக்கே அறியாமல் உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வருவதை நீ உணர்வாய். இது என் மீது சத்தியம். மகிழ்ச்சியாக இரு. ஒவ்வொரு பொழுதையுமே நீ மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் நடக்கும். நீ கேட்ட வரம் உன் கையில் இருக்கும். எப்போது எது எங்கு தர வேண்டும் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். இன்று என்னை வணங்கிவிட்டாய். துன்பங்கள் முடிந்து விட்டது. கவலைப்படாதே. உனக்கென்று ஒரு திட்டம் வைத்திருந்தேன். அது இப்போது நிறைவேறப் போகிறது. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அதை தருகிறேன். நிச்சயம் நீ உச்ச நிலையை அடைவாய். நம்பிக்கையுடன் காத்திரு. வைகாசி முடிவதற்குள் கையில் உனக்கு தருகிறேன்.